நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விசேட கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் உயர்தர பரீட்சைகள் உட்பட அனைத்து பரீட்சைகளும் கால வரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இது இவ்வாறு இருக்க நாளைய தினம் கொழும்பு முழுவதும் வெள்ள நீரில் மூழ்கும் அபாய நிலை காணப்படுவதாக எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இன்று இலங்கையில் பதிவாகிய பல முக்கிய செய்திகளை தொகுத்து வழங்குகின்றது இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
உயர்தரம் உட்பட அனைத்து பரீட்சைகளும் காலவரையறையின்றி ஒத்திவைப்பு. நாளை கொழும்பு முழுவதும் வெள்ள நீரில் மூழ்கும் அபாயம் காணப்படுவதாக எச்சரிக்கை. நாட்டின் நிலவும் சீரற்ற காலநிலை ஜனாதிபதி விடுத்துள்ள அதிரடி அறிவிப்பு. நாட்டில் நிலவும் அனர்த்தங்களால் கண்டி மாவட்டத்தில் உயரும் பலி எண்ணிக்கை. வெள்ளத்தில் மூழ்கும் அபாயத்தில் இலங்கை நாடாளுமன்றம்.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக உயர்தர பரீட்சை உட்பட அனைத்து பரீட்சைகளும் காலவரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அறிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் பாடசாலைகளை மீள ஆரம்பிக்கும் திகதியும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் 2025ஆம் ஆண்டிற்கான உயர்தர பரீட்சைகள் சீரற்ற காலநிலை காரணமாக ஒத்திவைக்கப்பட்டிருந்தன. இவற்றை மீள ஆரம்பிப்பது குறித்து பிரதமர் அரிணி அமரசூரிய தலைமையில் இன்றைய தினம் ஒரு விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலின் அடிப்படையிலேயே இவ்வாறு பரீட்சைகள் அனைத்தும் காலவரையறையின்றி ஒத்திவைக்கும் அளவிற்கு முடிவொன்று எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கலந்துரையாடலின் போது பரீட்சைகளை மீள ஆரம்பிப்பதற்கான திகதிகள் குறித்து கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள், பாடசாலை நிர்வாகிகளின் பாதுகாப்பு குறித்த விடயங்களும் கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பரீட்சைகள் மீண்டும் ஆரம்பிக்கும் போது அதன் போது மேற்கொள்ள வேண்டிய சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டதாக தெரிய வந்திருக்கிறது. நாட்டில் நிலவக்கூடிய காலநிலை காரணமாக கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானம் தற்போது அவசர பேரிடர் மையமாக தயாராகி வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதன் அடிப்படையில் 3000 பேர் கொண்ட குழுவிற்கு இந்த மைதானம் அவசர பேரிடர் மையமாக தயாராகி வருவதாக தெரிய வந்திருக்கிறது. நாட்டில் நிலவக்கூடிய இந்த அசாதாரண காலநிலையானது நாளைய தினம் பெரும் ஆபத்துகளை தருவதற்கான எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் நாளை ஏற்படக்கூடிய பேராபத்துகளில் இருந்து மக்களை பாதுகாக்கும் முகமாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. களனி கங்கையின் நீர்மட்டமானது வரலாறு காணாத அளவுக்கு அதிகரித்திருப்பதாகவும் இந்த நீர்மட்டம் அதிகரித்திருப்பதன் காரணமாக தொடர்ச்சியான மழை காரணமாகவும் நாளைய தினம் கொழும்பானது முழுமையாக வெள்ள நீரில் மூழ்கும் அபாயம் இருப்பதாக ஒரு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போது களனி கங்கையில் அதிகரித்திருக்கக்கூடிய நீர்மட்டம் காரணமாக கொழும்பில் பல்வேறு பகுதிகளில் வெள்ள நிலைமை ஏற்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் நாளைய தினம் களனி கங்கை நீர்மட்டம் மேலும் அதிகரிக்குமாயின் கொழும்பு, கொலன்னாவ, வத்தளை நகரசபை பிரிவுகளுக்கு உட்பட்ட பகுதிகள் முழுமையாக வெள்ள நீரில் மூழ்குவதற்கான நிலை காணப்படுவதாக தெரிய வந்திருக்கிறது.
இதன் அடிப்படையிலேயே ஆர் பிரேமதாச மைதானமானது அவசர பேரிடர் மையமாக தற்போது தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் கம்பகா மாவட்டமானது தீவிர நிலையில் இருப்பதாகவும் அங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அசாதாரண காலநிலை காரணமாக அந்த மாவட்டமானது முழுமையாக வெள்ள நீரில் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டிருப்பதால் அங்கிருந்து உடனடியாக மக்களை வெளியேற்றுமாறு ஒரு அறிவித்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் கம்பகா மாவட்டமானது சீரற்ற காலநிலையால் பெரிதும் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் இதனால் அந்த மாவட்டமானது முழுமையாக வெள்ள நீரில் மூழ்கும் அபாயம் காணப்படுவதாக சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் அங்கிருக்கக்கூடிய மக்களை உடனடியாக வெளியேறுமாறும் தற்போது ஒரு அறிவித்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சமூகங்களுக்கு நிதி நெருக்கடி ஏற்படாத வகையில் மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு பணிப்புரையை விடுத்திருக்கிறார். இன்றைய தினம் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர்களுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜூம் தொழில்நுட்பம் ஊடாக ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டிருந்தார். இதன் போதே இவர்களுக்கு இவ்வாறு பணிப்புரை விடுத்திருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் பேரிடர் நிவாரணத்திற்காக 1.2 பில்லியன் ரூபாய் விடுவிக்கப்பட்டிருப்பதாகவும் 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தில் அவசர கால நடவடிக்கைகளுக்காக 30 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். அதிகாரிகள் உடனடியாக செயற்பட்டு தங்களுக்கு தேவையான நிதிகளை உரிய இடங்களில் பெற்றுக்கொள்ளுமாறும் ஜனாதிபதி கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் அவசர நிவாரண தேவைகளுக்காக நிதியை பெற்றுக்கொள்வது தொடர்பிலும் அவசர மீட்பு நடவடிக்கைகளுக்காக வாகனங்கள், ஹெலிகாப்டர்கள், படகுகள் போன்றவற்றை பெற்றுக்கொள்வது தொடர்பிலும் உடனடியாக புகார் அளிக்குமாறு மாவட்ட மற்றும் பிரதேச செயலாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அவசர கால தகவல்களை வழங்குவதற்காக பாதுகாப்பு தலைமையகத்தில் பிரத்யேக அலகு ஒன்று நிறுவப்பட்டிருப்பதாகவும் அவசர கால தொலைபேசி இலக்கமாக 10 இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். நாட்டில் தொடர்ச்சியாக பெய்து வரக்கூடிய மழை மற்றும் சீரற்ற காலநிலை காரணமாக கண்டி மாவட்டத்தில் மாத்திரம் 50 மரணங்கள் ஏற்பட்டிருப்பதாக கண்டி மாவட்ட செயலாளர் இந்திக்க உடவத்த தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் 67 பேர் இதுவரையில் காணாமல் போயிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலைமையில் 76 இடம்பெயர் முகாம்களில் 2639 பேர் தங்க வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இந்த நிலைமையில் காணாமல் போன மக்களை இந்த சீரற்ற காலநிலையிலையும் தேடும் முயற்சியில் மீட்பு குழுவினர் மேற்கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் இன்று கண்டி அசலக பகுதியில் பதிவாகிய மண் சரிவில் 5 பேர் மரணித்திருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த மண் சரிவில் பாதிக்கப்பட்டு மேலும் 12 பேர் காணாமல் போயிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் காணாமல் போன மக்களை தேடுவதற்கான தீவிர நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் கண்டி பகுதியில் இருக்கக்கூடிய ஆறுகள், வாவிகளில் நீர்மட்டம் அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதனால் மக்கள் பாதுகாப்பான இடங்களில் இருக்குமாறும் அவர் ஒரு அறிவுறுத்தலை விடுத்திருக்கிறார்.
தியவண்ண ஓயாவின் நீர்மட்டம் வேகமாக அதிகரித்து வரும் காரணத்தினால் இலங்கை நாடாளுமன்றமும் நீரில் மூழ்கும் அபாயத்தில் இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் நாடாளுமன்றத்தின் வளாகம் முழுமையாக மூழ்குவதற்கு இன்னும் 2 அடி மாத்திரமே இருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலைமையை கருத்தில் கொண்டு அறிவுறுத்தலின் பேரில் நாடாளுமன்றத்தின் கீழ் வளாகத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்துமே ஊழியர்களால் மேல் வளாகத்திற்கு மாற்றப்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் நாடாளுமன்ற வளாகம் நீரில் மூழ்குமாக இருந்தால் நாடாளுமன்ற வளாகத்தின் கீழுள்ள அறைகள் அனைத்துமே முதலில் நீரில் மூழ்கும் நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான சூழ்நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாடாளுமன்ற வளாகத்திற்குள் வெள்ள நீர் புகாமல் இருப்பதற்காக மணல் மூட்டைகள் வைத்து தடுக்கும் நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் தியவண்ண ஓயாவின் நீர்மட்டத்தை கண்காணிப்பதற்காக கடற்படை குழு ஒன்று அங்கு நியமிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது.